GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். ஆடம்பரத்தையும் எளிமையையும் இணைச்சா எப்படி இருக்கும்? அப்படி இணைஞ்ச மாதிரி இருக்கிறவங்க தான் கன்னிராசி. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இது சிறப்பான மாசம்னாலும் வேலை பளு அதிகரிக்கிற மாசம்தான். இந்த வேலை பளுவால சிரமப்படுறதுக்கு நேரிடும். அதனால நேர விரயமோ அல்லது பண விரயமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால நீங்க எந்த வேலையும் திட்டமிட்டு தான் செய்யணும். மற்றபடி உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு, கூட வேலை செய்யறவங்களுடைய ஒத்துழைப்புலாம் நல்லாவே இருக்கும். அதை பத்தின கவலை இல்லை. வாகன தயாரிப்புகள், வாகன உதிரி பாகங்கள் விற்பனை பண்றது, அதன் பிறகு ரியல் எஸ்டேட்டு, அதுக்கப்புறம் பத்திரம் பதிவு செய்யற விஷயங்கள், அதன் பிறகு பெட்ரோலியம் சார்ந்த தொழில்கள், மணல், கட்டிடம் கட்டுவதற்கு தேவையான விற்பனை பொருட்கள், இந்த தொழிலெல்லாம் செய்யறவங்களோ அல்லது அந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கோ கொஞ்சம் எச்சரிக்கை தேவைப்படும். இந்த எச்சரிக்கை கடைபிடிக்கிறது மூலமா நீங்க இழப்பை தவிர்க்கலாம். ஆலயம் தொடர்பான தொழில்கள், விவசாயம் சம்பந்த தொழில்கள், மர வேலை சம்பந்தமான தொழில்கள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கணக்கு சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதெல்லாம் பணிபுரியறவங்க அல்லது இதை தொழிலாக கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது யோகமான ஒரு காலகட்டமா வழங்கலாம். இந்த யோகமான ஒரு மாசமா இது வழங்கலாம். குடும்பத்துல ஒற்றுமை கூடுற நேரம் இது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை கூடுற நேரம் இது. அதனால குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். பிள்ளைங்களோட கல்வி ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பா இருக்கும். ரத்த அழுத்தமோ அல்லது ரத்த சோகையோ அல்லது சம்பந்தம் இல்லாத எலும்பு வலிகளோ குடும்பத்துல இருக்கிற உங்களுக்கோ அல்லது குடும்பத்துல உள்ள மூத்த உறுப்பினர்களுக்கோ ஏற்படலான்றதுனால கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுக்கணும். ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதி அன்று இரவில் நீங்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நலம். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதற்கு மூலமாக தேவையற்ற விபத்துகளையும் தவிர்க்கலாம். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சுற்றுலாக்கள் அமையிறதோ அல்லது வெளிநாடு பயணமோ அல்லது வெளி மாநில பயணமோ, நீங்க ரொம்ப நாள் விருப்பப்பட்ட பயணங்கள் அமையிறதோ, இதெல்லாம் இந்த மாத சிறப்பு பலன்ல இருக்கு.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த jathagam த்தில் உள்ள திசாபுத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசாபுத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
இந்த மாதம் உங்களுடைய நல்லவைகளை கூட்டிக்கிறதுக்கும் உங்களுடைய தீயதை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் சரபேஸ்வரர், நரசிம்மர், பைரவர், சண்டிகேஸ்வரர்.